செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவர் எப்படி அமைச்சராக தொடர்கிறார் என்று கேள்வி எழுப்பியதோடு இது தொடர்பான கேள்விக்கு senthilbalaji தரப்பு எந்த பதிலும் அளிக்காததை கண்டித்து உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் மின்சாரத்துறை அமைச்சர் senthilbalaji கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கடந்த செப்டம்பர் மாதம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட போது senthilbalaji மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்த நிலையில் அதனை ராஜினாமா செய்தார். மீண்டும் அமைச்சரானதும் செந்தில் பாலாஜிக்கு அந்த இரண்டு இலாக்காவையும் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். இந்த விவகாரம் சர்ச்சையானது. ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜிக்கு உடனே அமைச்சர் பதவியா என்று எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்ய தொடங்கினர். மேலும் சென்னையைச் சேர்ந்த வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். அதில் அமைச்சர் பதவியில் இல்லை என காரணம் காட்டி senthilbalaji ஜாமீன் பெற்றிருக்கிறார். ஆனால் மறுநாளே அவர் அமைச்சராகி இருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு எதிராக கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனால் அவர் அமைச்சராக இருப்பதன் மூலம் விசாரணை பாதிக்கப்படலாம். இதனால் அவரது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வில் டிசம்பர் 2ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி அபய் எஸ் ஓகா, நாங்கள் ஜாமீன் தருகிறோம், மறுநாளே நீங்கள் போய் அமைச்சராகிறீர்கள், ஒரு மூத்த கேபினட் அமைச்சராக உங்கள் பதவியால் சாட்சிகள் அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள், பாலாஜியின் செல்வாக்குமிக்க பதவியின் காரணமாக அவருக்கு எதிராக சாட்சியம் அளிப்பதற்கு சாட்சிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா என்பதை உச்சநீதிமன்றம் கண்காணிக்கும் என்றும், மேலும் வழக்கின் விசாரணை பாதிக்கப்பட்டால் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தை நாடுவார்கள் என ஏற்கனவே கருத்து தெரிவித்திருந்தது. இதனையடுத்து இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா உள்பட 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றம் பல அதிரடியான கேள்வியை எழுப்பியது. அதாவது senthilbalaji அமைச்சராக எப்படி தொடருகிறார் என்ற கேள்வி முதலில் எழுப்பப்பட்டது. மேலும் இந்த வழக்கில் விவரமளிக்க கால அவகாசம் வழங்கிய போதும் senthilbalaji தரப்பு அது பற்றி எந்த பதிலும் அளிக்கவில்லை என்று உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. அது மட்டுமின்றி senthilbalaji ஏன் அமைச்சராக நீடிக்க வேண்டும், இந்த வழக்கின் சாட்சியங்களை பயமுறுத்த முயல்கிறார் என்ற குற்றச்சாட்டு தொடர்பான விரிவான பதிலை டிசம்பர் 18ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிட்டது. அமலாக்கத்துறை தரப்பில் சொசிலிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றத்தில் விசாரணை பாதிக்கப்பட்டிருக்கிறது என முறையிட்டிருக்கிறார். அமைச்சர் பதவி விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருவதால் செந்தில் பாலாஜிக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அதோடு டிசம்பர் 18ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருப்பதால் அன்றைய தினம் பெரும் எதிர்பார்ப்பை அனைவர் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.